வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா. Welcome to railway நண்பன் சிவா. நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்று நடைபெற்ற தேர்வு, அதாவது பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி நாலில் ரயில்வே தேர்வு, அதாவது ஜிடிசி எனப்படும் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் தேர்வு நடந்திருக்கு. ஆல்ரெடி பத்தாம் தேதி ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அதில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் பற்றி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இன்றைக்கி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி நாலு கால் நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஜிகேலேருந்து கேட்கப்பட்ட கொஷினை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சந்திராயன் டூ வந்து எந்த இடத்துல இருந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஸ்ரீஹரிகோட்டா, சதீஷ் தவான் வானிலை ஆராய்ச்சி நிறுவனத்துலேருந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஸ்ரீஹரிகோட்டா, எங்கே கர்நாடகா பெங்களூரில் இருக்குது, அங்கேருந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அந்த மாதிரி வரும். அடுத்து வந்து கல்ஃப் ஆஃப் மன்னார் வளைகுடா எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மன்னார் வளைகுடா எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மன்னார் வளைகுடா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்திய பெருங்கடலில் இருக்குது. இது என்ன கோரமண்டல் கோஸ்டல் ரீஜியன்லேயும் பாதியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வெஸ்ட் கோஸ்ட்லேயும் இந்தியா சவுத் ஈஸ்ட் ட்ரிப்லேயும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாக் நீர்ச்சந்தி பிரிக்குது, அந்த மாதிரிலாம் இதை பற்றி கொஷின்ஸ் இருக்கும். அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆர்பிஐ கவர்னர், இப்போ இருக்கிற நம்ம இந்தியாவுடைய ஆர்பிஐ கவர்னர் சக்திகாந்த தாஸ், அவரை பற்றி ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, யார் இருக்காங்கன்னு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீஃப் மினிஸ்டர் யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, பதவி ஏற்பு விழா யார் பதவி ஏற்று வைப்பாங்க அப்படின்னா நார்ம் நார்மல் ஸ்டேட் நம்ம இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு கவர்னர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைப்பார். இதே டெல்லியில் மட்டும் அதிலிருந்து விதிவிலக்கு, அங்கே உள்ள துணைநிலை ஆளுநர் பண்ண மாட்டாங்க. டெல்லியில் மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெல்லி சிஎம், டெல்லிக்கு மட்டும் சிஎம் யார் பண்ணுவாங்கன்னா பிரசிடென்ட் பண்ணி வைப்பாங்க. அதாவது இப்போ இருக்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அப்படிங்கிற, அது டெல்லியோட பிரசிடென்ட் மட்டும் இது கொஞ்சம் மாறுபடும். அதனால் இந்த கொஸ்டின் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மவர்மன் இருக்கார்ல வரலாறுல, பல்லவ மன்னன், அவர் பல்லவவர்மன் நரசிம்மவர்மன் உன்னுடைய அனதர் நேம், ஒரு நாலு நேம் கொடுத்துட்டு இதில் எந்த நேம் வந்து அவருடைய நேம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கல்ஃப் ஆஃப், இவரை வந்து மாமன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க, வா வாதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. அந்த மாதிரி கொஸ்டின்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அதாவது காப்பர் சல்ஃபேட்டும் அயான் எஃப்இயும் சேர்ந்து எஃப்இஎஸ்ஓ ஃபோர் ப்ளஸ் காப்பர் ஆகுது. இது வந்து என்ன ரியாக்ஷன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது வந்து எஃப்இயும் எஸ்ஓ ஃபோரும் மாறி இதுலேருந்து மாறி இருக்குது. ஸோ வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு, டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன், இல்லை காம்பினேஷன் டிஸ்பிளேஸ்மெண்ட் இந்த மாதிரி இருக்கும் வேதி வினைகள் சமன்பாடு. அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இந்திரா காந்தி வந்து எப்போ வந்து பிரதம மந்திரி ஆனாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆனாங்க அப்படின்னு கொஸ்டின் கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Indira Gandhi first first prime minister ஆனது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸு. இவங்க வந்து மூன்றாவது இந்திய பிரதமர், முதல் பெண் பிரதமர். அதை பற்றி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் பொல்யூஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுற பெஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இது வந்து என்வரன்மெண்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. பெஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோஸ்டேட்டிக் ப்ரெசிபிடேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது மூலமாக தான் நம்ம வந்து ஏர் ஏர் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணுற பெஸ்ட்டு மெத்தட். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து ஹையஸ்ட் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுற இது எந்த இது சோர்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தெர்மல் பவர் பிளான்ட் தான் அதிகமான பவர் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது, எனர்ஜி வந்து ஜெனரேட் பண்ணுறாங்க. Seventy one percentage of electricity consumed in India generated by thermal power plant. Remaining twenty nine percentage தான் மற்ற எனர்ஜி எல்லாம். அப்புறம் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இன்றைக்கி என்ன எக்ஸாம் கொடுத்துருந்தாங்கன்னா, அதாவது மினரலும் ஆயிலும் இது வந்து என்ன எனர்ஜி, நான் ரினோவபிள் எனர்ஜியா ரினோவபிள் எனர்ஜியா அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது மினரல் அண்ட் ஆயில் வந்து நான் ரினோவபிள் எனர்ஜி தான். இந்த மாதிரி oil, coal, natural gas, fossil fuels, nuclear fuels, minerals, water, metal ores இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ரினோவபிள் ரிசோர்ஸஸ் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு லாஸ்ட்டும் லாஸ்ட்லேருந்து ரெண்டு சம் கேட்டாங்க, அதே சம் தான் இப்பவும் கேட்டிருக்காங்க. ஒர்க் ரிலேட்டடாக சம் கேட்டிருக்காங்க. ஒர்க்கு ஃபோர்ஸு இதை கொடுத்து ஸ்டேஷனை கொடுத்து ஒர்க் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சம்மு பவர் சம்மு வோல்டேஜாக ஆம்பியரும் கொடுத்துட்டு பவர் சம் இது ரெண்டு சம் கேட்டிருக்காங்க. இப்போ இது லாஸ்ட் டைம் டென் நடந்த எக்ஸாம்லேயும் இந்த ஒர்க் டென்னான சம்மும் பவர் கால்குலேஷன் பண்ணுற சம்மும் கேட்டிருந்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா எந்த மெமரி, அதாவது என்ன டெம்பரரி மெமரி, அதாவது வொலட்டைல் மெமரி அப்படின்வோம். அதாவதுன்னா நம்ம சிஸ்டத்தை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், திடீர்னு சடவுன் ஆயிடுது, டேட்டாவில் எரேஸ் ஆயிடுது. ஸோ இது எந்த மெமரி இதில் இருக்கிற டேட்டா எரேஸ் ஆனால் இது வந்துன்னா ரேம் மெமரின்னு சொல்லுவோம், ரேண்டம் அக்சஸ் மெமரி. இதுதான் வந்து temporary non volatile memory. Current shutdown ஆச்சு அப்படின்னா அடுத்து அந்த டேட்டாவில் எரேஸ் ஆயிரும். இது ரோம் வந்து டெம்பரரி பெர்மனன்ட் மெமரி, அது வந்து எரேஸ் ஆகாது. ஆனால் ரேம் தான் டெம்பரரி மெமரி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எம் எம்எஸ் எக்ஸல் சீட்டில் எந்த ஃபங்க்ஷன் வந்து பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சம்மு, ஆவரேஜ், மேக்ஸிமம், மினிமம் இதெல்லாம் கொடுத்துட்டு எதை பண்ண முடியாதுன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸலில் வந்து ஆவரேஜ் மட்டும் பண்ண முடியாது, அது மற்ற எது பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ன் ஃபெஸ்டிவல் வந்து எந்த ஸ்டேட்டில் கொண்டாடுறாங்கன்னு கேட்டாங்க. லாஸ்ட்டு டென்த் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல் கேட்டிருந்தாங்க, நம்ம ஹைதராபாத்தில் கொண்டாடுற ஃபெஸ்டிவல். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹார்ன் ஃபெஸ்டிவல் எந்த ஸ்டேட்டில் கொண்டாடுறாங்கன்னு கேட்டிருக்காங்க. நாகாலாந்தில் தான் ஃபேமஸான ஃபெஸ்டிவல். அப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்ரான் வந்து ஆம்ஸ்ட்ராங் கால்குலேஷன் கன்வெர்ட் பண்ணுற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது ten micro angstrom equal to எத்தனை ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை பற்றியும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் லைன்ஸ், ஃபீல்டு லைனை பற்றி அதோட ப்ராப்பர்ட்டிஸ் கேட்டிருக்காங்க. அதாவது காந்த விசைக்கோடுகளை பற்றி ப்ராப்பர்ட்டிஸ், இதில் வந்து எந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அடங்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. அதாவது எப்போவுமே மேக்னெட்டிக் ஃபீல்டு காந்த விசைக்கோடுகள் வந்து வெளிப்புறமாக வட துருவத்துலேருந்து தென் துருவத்தை நோக்கி போகும். அதே மாதிரி டிஸ்டன்ஸ் பிட்வீன் இந்த போலோட இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டென் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து டிக்ரீஸ் ஆயிரும். அதே மாதிரி இன்சைடு த மே அந்த மேக்னெட்டிக் லைன் வந்து எங்கேருந்து உள்ள வந்து காந்த விசைக்கோடு வந்து தெற்குலேருந்து வடக்கு போகும். எந்த மேக்னெட்டிக் லைன்ஸ் வந்து எந்த லைனுமே ரெண்டு ஒன்றே ஒன்று சந்திச்சுக்காது.
அதே மாதிரி சேம் மேக்னெட்டு வந்து ரிப்பல் பண்ணும், டிஃப்ரெண்ட் மேக்னெட் வந்து அட்ராக்ட் பண்ணும். அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்மு கொடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கரண்ட்டு கொடுத்துட்டு இத்தனை செகண்ட், அதாவது zero point zero six amps கொடுத்துட்டு கரண்ட்டு கொடுத்துட்டு இது வந்து சிக்ஸ் செகண்ட் வந்து இதாகும்னா அதோடைய மின்னூட்டம், அதாவது சார்ஜ் கொலும் என்னென்னு கேட்டிருக்காங்க. ஃபார்முலா என்ன? Q equal to I into T, அதாவது zero point zero six into six multiply பண்ணால் என்ன ஆன்சரோ அதுதான் உங்களுக்கு இது. அதுக்கப்புறம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அது பிஹெச் வேல்யூ வந்து ஃபோர் டு ஃபைவ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது ஒரு ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டோம். அதாவது பிஹெச் வேல்யூ செவனா நியூட்ரல், பிஹெச் நியூட்ரலுடைய பிஹெச் வேல்யூ என்னன்னு கேட்டு லாஸ்ட் எக்ஸாமில் டென்த்து நடந்த எக்ஸாம் கேட்டாங்க. இப்போ என்ன செஞ்சாங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் இதுக்கு வந்து ஆசிட்டு, நான் ஃபோர் டு ஃபைவ் இருந்துச்சுன்னா அது வந்து வீக் ஆசிட்டா ஸ்ட்ராங் ஆசிட்டா அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஃபோர் டு ஃபைவ் வந்து வீக் ஆசிட் தான். அதாவது பிஹெச் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருந்து செவனுக்கு ரொம்ப கீழே கம்மியாக இருந்தால் அது ஆசிட் வந்து ஸ்ட்ராங் ஆசிட்டு, நாலு அஞ்சு ஆறுன்னு வரும்போது அது வந்து வீக் ஆசிட் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேங்கனீஸ் இருக்குல்ல, மேங்கனீஸோட அட்டாமிக் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. மேங்கனீஸோட அட்டாமிக் நம்பர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ். அது ஒரு டென் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மெட்டீரியல் பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இடைநிலை தனிமம் சொல்லுவோம்ல, தனிமங்களில் வந்து முதல் தனிமம், லோ மாலி இல்லை உலக போலிகள், உலக மண்கள் அதெல்லாம் சொல்லுவோம். அதில் இடைநிலை போலிகள் என்ன, அதோடைய கடைசி இருக்க கூட்டில் லாஸ்ட் இருக்கும்ல, அது என்ன இடைநிலை தனிமங்கள் அதோடைய லாஸ்ட் இருக்கிற இதில் எப்படி இருக்கும், லாஸ்ட் இருக்கிற ரீஜியனில் இடைநிலை தனிமங்களில் கடைசி இருக்க ஆர்பிட்டில் ரெண்டே ரெண்டு வெளிப்புற தனிமங்கள் வந்து முழுமையான தனிமங்கள் இருக்கும். அதை பற்றி கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து லாஸ்ட் எக்ஸாம் வந்து hexadecimal to binary convert பண்ணுறது கேட்டிருந்தாங்க. இப்போ பைனரி பற்றி ஏதோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டெசிமல் கன்வர்ஷன் இருக்குல்ல, binary to hexa, hexa to binary, அந்த கொஸ்டின் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இது வந்து கம்ப்யூட்டர்லேருந்து. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ரிலேட்டட் தான் ஃப்ரெண்ட்ஸு.